கடந்த ரெண்டு நாளாக பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் பிறந்த ஒரு சிசு, ஒரு குழந்தை, அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்க்க போகிறோம், அந்த பிள்ளை எங்கள்கிட்ட தாங்குவோம் அப்படின்னு சொல்லி தினம் தினம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அழைப்புகள் விடுக்கப்படுவதாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து இலங்கையில பிறந்த ஒரு பிள்ளையை வளர்க்கறதுக்காக தான் இந்த உரிமை கோருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அதையும் தாண்டி வளர்ச்சியடைந்த நாடுகள், இப்போ உதாரணமா Germany, Italy, Australia, Canada, France அப்படின்னு சொல்லி வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல இருந்து கூட அங்க இருக்கிற மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இலங்கையில பிறந்த இந்த சிசுவை எங்கள்கிட்ட தாங்கோ, அந்த பிள்ளையை வந்து நாங்கள் வளர்த்து கொள்றோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவதாகவும் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. தினம் தினம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட அழைப்புகள் விடுக்கப்படுவதாகவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலேயே இலங்கையில பிறந்த அந்த சிசுவை வளர்க்கறதுக்காக ஏன் இப்படி எல்லாருமே ஆசைப்படினோம்? அப்படி அந்த பிள்ளை வந்து எப்படி வரம் வரம் வேண்டின ஒரு பிள்ளையா இருந்திருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்கள். உண்மையிலேயே அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆஹ் ஒரு வரம் பெற்ற ஒரு பிள்ளை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. Rathanpaki என்ற யூடியூப் தளத்துக்கு முதல் முறையாக யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஓல் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால், இப்படி நான் பொதுவாக போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் வந்து நீங்கள் இலகுவாக பார்த்துக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ் அதோட சேர்ந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையினுடைய பரகதனிய சிங்கப்புர வீதி வயல்வெளி பகுதி, அங்கே தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன சம்பவம்னு சொன்னால், பிறந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மனத்தியாலம் கலைஞ்சிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு மரத்துக்கு கீழே, ஒரு வயல்வெளிக்கு கீழே ஆஹ் அவங்கள அந்த சிசுவை பெற்றெடுத்த தாயை அவங்கள போட்டுட்டு போயிருக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்களை தாயன்று கூட சொல்லிடலாம். என்னென்னு சொன்னால், தாயன்றதனுடைய அர்த்தம் வேற. ஒரு பெற்ற சிசுவை ஒரு இடத்துல போட்டு போயிருக்கிறவங்கள வந்து உண்மையிலேயே தாய் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நாங்கள் சொல்வது உண்மையிலேயே பெரிய ஒரு பிழை. அந்த வார்த்தையை வந்து நாங்கள் பிரயோகிக்கவே கூடாது. அப்போ அந்த பிள்ளையை பார்த்தோம்னு சொன்னால், அந்த இப்போ சாதாரணமாக ஏதாவது ஒரு குழந்தையை நாங்கள் அங்கே கண்டெடுத்தோம், இந்த இந்த இடத்துல கண்டெடுத்தோம் அப்படின்னு சொல்லி பொதுவான செய்திகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது கூட அந்த குழந்தையை மூடுவதற்கு ஏதாவது துணி பயன்படுத்தப்பட்டிருக்கும். இது எந்த விதமான துணி எதுவுமே இல்லாமல் அந்த கு குழந்தைய ஒரு பொது வயல்வெளியில போட்டு போயிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த பிள்ளை எவ்வளோ பசியால் வாடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காற்று, வயல்வெளி பகுதியில் நிறைய காற்று, அந்த காற்று இல்லாமல் இந்த பிள்ளைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்போது தெரியல.
ஆஹ் பசியில் அழுது இருக்கும் காற்று. இப்போ பிறந்த குழந்தை என்று சொல்லும்போது அந்த பிள்ளைக்கு தாயினுடைய அரவணைப்பு கண்டிப்பாக தேவை. அது எதுவுமே இல்லாமல் அந்த பிள்ளை வந்து அழுது கொண்டிருக்குது. உண்மையிலேயே அந்த பகுதியில இப்போ ஒரு வயல்வெளி என்று சொல்லும்போது சொல்ல முடியாதானே, எந்த விதமான பறவைகளாக இருக்கட்டும் இல்லாட்டி விலங்குகளோ வந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடந்திருந்தா அந்த நிலைமை எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு புண்ணியமானுடைய கண்ணுல அந்த பிள்ளை வந்து அகப்பட்டிருக்கு. உண்மையிலேயே போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ நேரடியாக போலீசார் அந்த இடத்துக்கு வருகை தரினம். வருகை வந்த பிறகு அந்த பிள்ளையை வந்து மீட்கும் போது கூட ஒரு உண்மையிலேயே ஒரு நிகழ்ச்சியான ஒரு சம்பவம் மட்டும் சொல்ல வேணும். போலீசார் வந்து அந்த பிள்ளையை வந்து தூக்குவ தூக்கலாம், ஆஹ் தூக்குவதற்கு ஏதாவது துணி இருந்தால் தாங்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவரிடம் கேட்கும்போது அங்கிருந்த ஆண் ஒருவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், இது எந்த விதமான ஒரு யோசனையுமே இல்லாமல் தான் போட்டிருந்த ஒரு ஷர்ட்டை கலட்டி அந்த பிள்ளையை தூக்குறார். உண்மையிலே இதுதான் அந்த உண்மையிலே மெய்சில் இருக்கு. அந்த காட்சியை பார்க்கும்போது மெய்சில் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அரவணைப்புன்றது உண்மையிலே இதுதான். ஆஹ் பெற்றவர்கள் அனைவருமே தாய்மையாகிவிட தாய் தாயாகிவிட முடியாது. அந்த தருணத்துல அந்த நபர் தாயாக பார்க்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காப்பாற்றப்பட்ட முக்கியமான நிலையில வைத்தியசாலையில கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அங்க அந்த நிறைய காணொலியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற தாதியர்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளை போல பராமரிக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உணவு ஊட்டுவதிலிருந்து ஆஹ் மருத்துவ உதவிகள் எல்லாம் வழங்குவதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்படியான சம்பவத்தை பார்த்து விட்டு தான் இலங்கையில் இருக்கிற அநேகமான மக்கள் அந்த பிள்ளையை தாங்க தத்தெடுத்து வளர்க்கிறோம், அந்த பிள்ளையை எங்கள்கிட்ட தாங்கும் அப்படின்னு சொல்லி அழ அதிகமான அழைப்புதல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அழைப்புகள் விடுக்கப்படுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலும் இருந்து கூட அந்த பிள்ளையை எங்கள்கிட்ட தாங்கும், நாங்கள் தத்தெடுத்து வளர்க்கிறோம் என்று சொல்லி அதிகமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. பாருங்கள், அவங்களுக்கு அந்த அந்த சிசுவுக்கு வந்து ஒரு தாய் இல்லை, நிறைய தாய்கள் உண்மையிலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பிள்ளையை நாங்கள் வளர்க்க போகிறோம், எங்கள்கிட்ட தாங்குவோம்னு சொல்லி கேட்கிற ஆட்கள் தாய்க்கு நிகரானவர்களாகத்தான் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இதை விட இன்னொரு செய்தியும் ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டு வருது. என்னென்னு சொன்னால், காப்பாற்றப்பட்ட குழந்தை இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டு வருது. அந்த குழந்தை சிரித்து மகிழ்வது போல மாதிரியான ஒரு காட்சி ஒன்று வைரலாகி கொண்டு வருது. உண்மையிலேயே இது ஒரு போலியான செய்தி. என்னென்னு சொன்னால், இதுக்கு முன்னர் வெளியிட்ட யாரோ ஒருவருடைய, அதாவது இதற்கு முன்னர் இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு எங்களுடைய பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி ஒரு சமூக வலைத்தளங்கள் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றம் செய்வேன் தானே, அப்படி பதிவேற்றம் செய்யப்பட்ட ஒரு குழந்தையினுடைய வீடியோவைத்தான் இவர்கள் தவறுதலாக இந்த பிள்ளை தான், இந்த கண்டெடுக்கப்பட்ட இந்த குழந்தை தற்பொழுது இப்படி இருக்கிறது, இப்படி சந்தோஷமா சிரித்து மகிழுது அப்படின்னு சொல்லி காணொலியாக பதிவேற்றம் செய்து தவறான முறையில் சித்தரிக்கிறார்கள் என்ற மாதிரியான தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த இரண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே அடையாளம் கண்டுகொள்வீர்கள். இதுதான் உண்மையிலே கண்டெடுக்கப்பட்ட பிள்ளையான்னு சொல்லி நீங்களே கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான முறையில் நீங்கள் அடையாளம் கண்டு அதுக்கு பிறகு அந்த விடயத்தை வந்து நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தவறான முறையில் நீங்கள் பதிவேற்றம் செய்யும் போது உண்மையிலேயே நிறைய பேரை அது வருத்தத்துக்குள்ளாக்கக்கூடிய மாதிரியான செய்தி அதில் கண்டிப்பாக இருக்கும். அதனால எந்த போஸ்ட் நீங்கள் போடுவதாக இருந்தாலும் ஒரு ஒரு விடயத்துக்கு நான்கு ஐந்து தடவை யோசித்து இது நாங்கள் போடுகின்ற வீடியோ இல்லாட்டி இந்த நாங்கள் பகிர்கின்ற செய்தி உண்மையிலேயே உண்மைத்தன்மை வாய்ந்ததான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் அது நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக கூட அமையலாம். நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இள வயது கர்ப்பங்கள், இப்போ பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற அதாவது பதினெட்டு வயதிற்குட்பட்ட பெண்கள் அதிக அளவில் கர்ப்பம் தரிப்பதாக கூட சொல்லப்படுது. உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக இலங்கையினுடைய அமைச்சர் ஒரு ஆள் க கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். பெண்கள் விவகார குழு அமைச்சர் கருத்து சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் தொடர்பான கல்வி கண்டிப்பாக நாங்கள் போதிக்கப்பட வேண்டும். பொதுவான ஒரு வரையறை சொல்லப்பட்டிருக்கு. பா பாலியல் கல்வி ஒரு இலைமறை காய் போல சும்மா சொல்லப்பட்டிருக்கு, மேலோட்டமாக சொல்லப்படுதுதான். இருந்தாலும் அது ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரும்போது தான் அது அதிகமான பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாட்டில் இப்போ பாருங்க, இள வயது பெண்கள், இப்போ பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அதிகமாக கர்ப்பந்தரிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சில வைத்தியசாலைகளில் கூட நாங்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெண் பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற பெண்களால் கர்ப்பந்தரிப்பதாகவும் அதை கலைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் இதனால ஒரு சமூக விரோதமான குற்றச் செயல்கள் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இது ஏதோ ஒரு விதத்தில் உண்மையாகத்தான் இருக்கிறது. பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிற அனைவர்களுக்கும் இந்த பாலியல் கல்வி என்பது உண்மையிலேயே வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சரி எது எப்படி எது என்று சொல்லி தெரிந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய எதிர்காலங்களை திட்டமிடக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய கருத்தை நீங்கள் மறக்காம சொல்லுங்க. என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நாங்களும் திருத்திக் கொள்ளலாம், மற்றவர்களும் பார்த்து பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.